ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வசந்த் அண்ட் இது நம்மளோட லிட்டில்ஸ் லா யூடியூப் சேனல். ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி git init அப்புறம் git statusனா என்ன அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அண்ட் இது வந்து நம்மளோட 7வது வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கிட்னா என்ன, அப்புறம் கிட்டோட ஒரு வரலாறு என்ன, எப்படி வந்து லினஸ் டோர்வால்ட்ஸ் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் கிட்ஹப் மாதிரி ஒரு ஓப்பன் சோர்ஸை க்ரியேட் பண்ண வச்சுச்சு, எந்த காரணத்தினால க்ரியேட் ஆச்சு அப்படின்றத வந்து குவிக் ஹிஸ்ட்ரியில் பார்த்துருந்தோம். அப்புறம் கிட்னா என்ன, கிட்டப்னா என்ன, ரெண்டுக்குள்ள என்ன வித்தியாசம் அப்படின்றத பார்த்துருந்தோம். விண்டோஸில் கிட்டை முழுமையாக எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருந்தோம். அப்புறம் எப்படி வந்து கிட்டை கான்ஃபிகர் பண்ணுறது அப்படின்னும் பார்த்துருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு டெவலப்பருக்கும் தெரிஞ்சிருக்கிற வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து git init and git status என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல git அப்படின்னா என்னென்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Git அப்படின்றது ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம். அதாவது நம்ம கோடில் நடக்கிற எல்லா மாற்றங்களையும் ட்ராக் பண்ணிக்கிற ஒரு சிஸ்டம் தான் git init. So அதில் நம்ம ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா முதல் கட்டில் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், முதல் கமாண்டாக என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா git init. So நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா git training Tamil அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன் என்னோடய லோக்கல் ஃபோல்டரில், லோக்கல் மிஷினில். ஸோ இதில் நான் வந்து git init அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து ஒரு ரெப்பாசிட்டரியை உருவாக்கி தரும் எனக்காக. ஸோ அதாவது நான் என்னோட ஃபோல்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா git training Tamil அப்படின்ற ஃபோல்டருக்குள்ளே .git அப்படின்னு ஒரு ஹிடன் ஃபோல்டரை உருவாக்கும். அதுதான் அதோட முதல் வேலையே. ஸோ அந்த .git ஃபோல்டரில் என்ன இருக்கும் அப்படின்னா, எனக்கு கிட்டுக்கு தேவையான எல்லா ட்ராக்கிங், அப்புறம் வெர்ஷனிங், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே அது ஸ்டோர் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஏற்கனவே git training Tamil video அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கெல்லாம் நான் வந்து git init அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா, சாரி git init அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா, ஓகே, நான் ஏற்கனவே இனிஷியலைஸ் பண்ணியிருந்ததுனால இப்போ திரும்ப ரீஇனிஷியலைஸ்னு வருது. ஸோ இப்போ நீங்கள் முதல் தடவை git init கொடுக்குறீங்க அப்படின்னா இனிஷியலைஸ்டு git repository அப்படின்னு சொல்லி உங்கள் ரெப்பாசிட்டரி காட்டும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக .git அப்படின்னு ஒரு ஃபோல்டர் காமிக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இப்போ நடக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிட்டோம். அந்த ஃபோல்டருக்குள்ளே git init அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதோட அந்த ஃபோல்டர் வந்து ஒரு git repository ஆயிரும். ஓகேங்களா. ஸோ எங்கெல்லாம் நம்ம git init கொடுக்குறோமோ அந்த ஃபோல்டர் எல்லாமே ஒரு git repository ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த git init கொடுத்ததுக்கப்புறம் .git அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ git init நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் .git அப்படின்ற ஹிடன் ஃபோல்டர் க்ரியேட் ஆகும். ஸோ அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ .git அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஸோ இந்த ஃபோல்டரில் என்ன இருக்கும்னா கிட்டுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் வச்சுருக்கோம். ஐ மீன் .git ஃபோல்டரில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தனியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட் இப்போது நம்ம டெர்மினலில் போய் நம்ம வந்து ls space -a அப்படின்னு கொடுத்தோம்னா, சாரி ls space -a அப்படின்னு கொடுத்தோம்னா, இல்லைன்னா ls அப்படின்னு கொடுக்குறோம்.
Okay, cannot process because the parameter name is ambiguous. Okay, இதை தாண்டி நம்ம டேரெக்டாக அந்த ஃபோல்டர்லேயே கூட பார்க்கலாம். Just a minute. So இதுதான் அந்த ஃபோல்டர் டாட் கெட் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த டாட் கெட் ஃபோல்டருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதுக்குள்ளே ஹெட்டு, கான்ஃபிக், அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட்ஸ், ரெஃப், இந்த மாதிரி எல்லா ஃபோல்டர்ஸும் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நம்ம என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அகைன் நான் சொன்ன மாதிரி தான் டாட் கிட்டில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தனியார் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை தாண்டி நம்ம கிட்டில் என்னென்ன விஷயங்கள் அடுத்து பார்க்க போகிறோம் git initல அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம், git init அப்படின்றது லோக்கலில் மட்டும்தான் ரெப்பாசிட்டரியை உருவாக்கும், ரிமோட்டில் உருவாக்காது. ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. Git init அப்படின்னு நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா, git init command use பண்ணோம் அப்படின்னா இது ஆன்லைனில் க்ரியேட் பண்ணாது, ஜஸ்ட் உங்களோட லோக்கல் மெஷினில் தான் ஒரு லோக்கல் ரெப்பாசிட்டரி க்ரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து git init use பண்ணுறோம். ஸோ இந்த ஃபோல்டருக்குள்ளே ரெப்போ மட்டும்தான் ட்ராக் பண்ணும், git settings மட்டும்தான் குளோபலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதாவது யூசர் நேம் இமெயில் மாதிரி சிஸ்டம் வைடாக செட் பண்ணணும் அப்படின்னா git config --global கமாண்டில் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக இப்போ நீங்கள் ஒரு தப்பான ஃபோல்டரில் வந்து நீங்கள் git init பண்ணிட்டீங்க, யூஸ் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாலும் ரொம்ப ஈஸி தான். Rm space -rf space .git அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே, இதில் ஒர்க் ஆகலை, நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். அதாவது rm space git .git அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா இது கேட்குது. ஸோ இங்கே நான் டெலிட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குது. ஸோ நான் வந்து as to all அப்படின்னு கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ ஆக்சுவலாக நான் வந்து VS கோட்லேருந்து யூஸ் பண்ணுறதுனால எனக்கு அந்த ஆக்சஸ் இல்லை. பட் ஒருவேளை உங்களுக்கு வந்து கமாண்ட் ப்ராம்ப்டில் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஆக்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் இந்த ஃபோல்டரில் இருக்கிற கிட்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இது கொஞ்சம் டேஞ்சரஸான கமெண்ட் தான். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா git status. So git ஸ்டேட்டஸ்னால் என்ன அப்படின்னா, ஸ்டேட்டஸ்னால் என்ன சொல்லுவாங்க, என்ன நிலைமையில் இருக்குது, என்ன சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னு கேட்குறது தானே git status. அதாவது இப்போ நான் இந்த ஒர்க்கிங் டைரக்டரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த git training Tamil அப்படின்ற ஒர்க்கிங் டைரக்டரி இருக்குல்ல. ஸோ இதில் எந்த ஃபைல்ஸ் புதுசாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் git status பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஓகே, இப்போ டாட் நம்ம ஆர்எம் வந்து ஒர்க் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இது git repo இல்லைன்னு சொல்லுது. ஸோ நான் மறுபடியும் git init கொடுத்து இதை இனிஷியேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ நான் git status கொடுத்தா ஒர்க் ஆகும். ஸோ இதில் என்ன காமிக்கும் அப்படின்னா, எந்த ஃபைல் புதுசாக இருக்குது, எந்த ஃபைல் மாடிஃபைடாக இருக்குது, எந்த ஃபைல் ஸ்டேஜிங் ஏரியாக்குள்ளே இருக்குது அப்படின்றத மூணு விஷயங்களை சொல்கிறது தான் இந்த git ஸ்டேட்டஸோட வேலை. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் Touch index.js அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, டச் கூட வேணாம், நான் இங்கே ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணிடுறேனே. ஸோ இதில் போயிட்டு touch.js அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ நான் வந்து இங்கே git status அப்படின்னு டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காமிக்குது பார்த்தீங்களா, என்ன காமிக்குது? அன்ட்ராக்ட் ஃபைல் அப்படின்னு காமிக்குது இல்லையா? ஸோ அதாவது இந்த ஃபைலு கிட்டுக்கு புதுசாக இருக்குது, கிட்டு இன்னும் இதை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கலை. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். கிட்டுக்கு வந்து இது புதுசு, இந்த ஃபைலை இன்னும் அது ட்ராக் பண்ண ஆரம்பிக்கல. எந்த ஃபைலு? இந்த touch.jsன்ற ஃபைலை இன்னும் ட்ராக் பண்ண ஆரம்பிக்கல. ஓகேங்களா? ஸோ அன்ட்ராக்ட் ஃபைல்ஸ், அதாவது கிட்டுக்கு தெரியாத புது ஃபைல்ஸை இது சொல்லும், என்ன மாடிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லும். ஆனால் ஸ்டேஜ் பண்ணலை அப்படின்றதையும் சொல்லும். அது போக ஸ்டேஜ் பண்ணிட்டீங்க அப்புறம் கமிட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லும். ஸோ இந்த மூணு விஷயங்களையுமே சொல்லும். இப்போ ஒருவேளை அதை வந்து ஆட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அடுத்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருந்தேன், ஆட் பண்ணி கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா இதை நீங்கள் வந்து கமிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும். ஸோ இது எல்லாமே எதுக்கு தெரியணும் அப்படின்னா, கிட்டில் ஏதாச்சும் கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி git status போட்டு பார்க்குறது ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுது, என்ன நம்ம செய்யணும் அப்படின்றத git status வந்து நமக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் பாருங்கள், git add space touch.js அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ நான் மறுபடியும் git status use பண்ணேன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரீவியஸாக என்ன சொல்லிச்சு, இது அன்ட்ராக்ட் ஃபைல் அப்படின்னு சொல்லிச்சுங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் டு பி கமிட்டட், அதாவது இதை நீ கமிட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது. அதுதான் git status நமக்கு சொல்ல வர விஷயம். ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத git நமக்கு சொல்லும். அதாவது இப்போ ஒர்க்கிங் டைரக்டரியில் இருக்க எல்லா அப்டேட்ஸையும் நமக்கு தெரிய வைக்குதா? ஸோ என்ன நடக்குது அப்படின்றத தெரிய வைக்குது. எந்த ஃபைலை ஸ்டேஜ் பண்ணியிருக்கோம், எந்த ஃபைலை ட்ராக் பண்ணலாம் அப்படின்றதையும் க்ளீனாக சொல்லும். ஸோ இது கிட்டில் ரொம்ப முக்கியமான, நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கமாண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம git init and git status பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம git add, git commit, அப்புறம் குறிப்பாக வந்து git dot git ஃபோல்டரில் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் அபிமானம் ஆன வசந்த் சண்முகம் அண்ட் உங்கள் ஃபேவரட் லிட்டில்ஸ்லா யூடியூப் சேனல். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பாய்.